ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன Wrong Turn அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸ் மிஸ்ட்ரி மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன் லைன் என்னன்னா, எங்க ஒரு வயசானவர் ஆறு வாரத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸோட தன்னோட பொண்ணு ஹைக்கிங் போனாங்க, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு சொல்லி அவங்க பொண்ணை தேடி ஒரு கிராமத்துக்கு போறாரு. அங்க இருக்கிற மக்களும் அந்த மலைக்குள்ள போனவங்க உயிரோட திரும்பி வந்தது இல்ல, அது மோசமான மலை அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை பயமுறுத்துறாங்க. ஆனாலும் தன்னோட பொண்ணை காப்பாத்தணும்னு சொல்லி அவங்க அப்பா அந்த மலையை நோக்கி போறாரு. உண்மையாவே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த பொண்ணுக்கும் அந்த மலையில என்ன விஷயம் நடந்தது, எதனால அவங்க காணாம போயிட்டாங்க, கடைசியில அவங்க அப்பா அவங்க பொண்ணை உயிரோட அந்த மலையை விட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரா இல்லையான்றதான் இந்த முழு படத்தோட கதையே. ஸோ இப்போ அங்க கதைக்குள்ள போலாம். நீங்க பார்த்துருக்கிறது voice movie short. So மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு வயசானவர் கார் ஓட்டிட்டு போறாரு. ரேடியோல இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, கண்டிப்பா எல்லாமே வெளியே என்ஜாய் பண்ண போலாம் அப்படின்னு சொல்றாங்க. காரை ஓட்டிட்டு போனார் அவரும் அங்க இருந்த ஒரு ஆபீசரை பார்க்க போறாரு. அவர்கிட்ட தன்னோட பொண்ணு ஆறு வாரத்துக்கு முன்னாடி அவங்க அஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட இங்க இருக்கிற மலைக்கு ஹைக்கிங் வந்தாங்க, ஆனா இன்னும் என் பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வரல, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த போலீஸ் ஆபீசரும் இப்ப இருக்கிற பொண்ணுங்க அப்படிதான் பசங்களோட போய் ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பத்தியும் அந்த ஃப்ரெண்ட்ஸை பத்தியும் தப்பா சொல்றாங்க. ஆனா அவங்க அப்பா என் பொண்ணு அப்படி கிடையாது அப்படின்றாரு. சரி ஓகே, உங்க பொண்ணு காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் எழுதிட்டாங்க. அதுக்கு அடுத்தது அந்த பொண்ணோட அப்பா அவங்க தங்குன அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க இருக்கிற ஒரு லேடி கிட்டயும் என்னோட பொண்ணு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தாங்களா, கடைசியில எங்க போனாங்கன்னு டீட்டெயில் கேட்கும் போது அவங்களுக்கும் எனக்கு கிளியரா ஞாபகம் இல்ல, தெரிஞ்சவங்க கிட்ட சொல்றேன் அப்படின்னும் போது அவரு அவரோட நம்பர் எழுதி கொடுத்துட்டு அங்க வந்து போறாரு. தன்னோட பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சிந்தனையிலே கார் ஓட்டிட்டு போற அவரு ஒரு ரெஸ்டாரண்ட் போறாரு. அங்க இருக்கவங்க கிட்ட தன்னோட பொண்ணோட போட்டோ காமிக்கிறாரு. இவங்க இங்க வந்தாங்களான்னு கேட்கும் போது அங்க ஒரு வயசானவர், நான் இவங்கள பார்த்தேன், எல்லாம் செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க, அந்த சைடு போகாதீங்க நான் அவங்கள வார்ன் பண்ணேன், ஆனா அவங்க அதை மீறியும் போனாங்க, கண்டிப்பா அவங்க இப்போ வீட்டுக்கு திரும்ப முடியாது, அவங்க தொலைஞ்சிட்டாங்க, அவங்கள தேடி நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது இதே மாதிரி உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து காணாம போனா நீங்க இந்த வார்த்தையை தான் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க வந்து போறாரு. அந்த அங்க அந்த ஆறு வாரத்துக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு காமிக்கிறாங்க. எங்க ஹீரோயின் அவளோட பாய் ஃப்ரெண்ட், ஹீரோயின் பேர் வந்து ஜெனிஃபர், அவங்க பாய் ஃப்ரெண்டு என்னன்னு ஒரு நாலு பேர் கூட சேர்ந்து இங்க இருக்கிற இந்த மலைக்கு ஹைக்கிங் வந்திருப்பாங்க. அப்படியே காரை ஓட்டிட்டே எல்லாமே ஜாலியா பேசிட்டே வரும்போது ஹீரோயின் அவங்க பாய் ஃப்ரெண்டை கிஸ் பண்ணும்போது தெரியாம கார்ல இருக்கிற டயர் வெடிஞ்சிரும். அதனால அவ அந்த காரோட டயர் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பா. எல்லாருமே ஆச்சரியமா சொல்லுவாங்க, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்னா என் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும் போது அந்த ரோட்டுக்கு தள்ளி இருக்கிற ஒரு மலையில இருந்து யாரோ இவங்கள வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா அது யாருன்னு நம்மளுக்கு காமிக்கல. அப்படியே பேசி முடிச்சுட்டு எல்லாமே ஹோட்டல் புக் பண்ணலாம்னு சொல்லி ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க இருக்கிற அந்த வயசான பாட்டி ஹீரோனி கிட்ட இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா கேட்கும் போது ஆமா இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம், நான் இப்பதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாட்டியும் அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்றாங்க, நீங்க மலைக்கு ஹைக்கிங் போறீங்க சரி, ஆனா வழியெல்லாம் மறந்துடாதீங்க, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க, ஏன்னா அந்த மலை யாரையும் மன்னிக்காது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஜெனிஃபரும் சொன்னதுக்கு thank you சொல்லிட்டு அவங்க போறாங்க. ஜெனிஃபரோட கேங்ல இருக்கிறவங்கள வந்து கருப்பா இருக்கிற வந்து ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்ட். அண்ட் அங்க ஒரு கண்ணாடி போட்டிருக்கா அந்த பொண்ணு பேர் மிலன். அவன் கூட இருக்கிறவன் அவனோட ஃபியான்சே. பின்னாடி இருக்கவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்றவங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து நைட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் போறாங்க. அங்க ஜாலியா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டே இருக்கும் போதுதான் மிலனோட ஃபியான்சே வந்து ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டை பத்தி தப்பா பேசிடுவான். அவன் வந்து கருப்பா இருக்கான், அவன் கருப்பினத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி அவனை பத்தி தப்பா பேசும்போது அந்த டைம் அங்க ஒரு வயசானவர் இருப்பாரு. அவரும் நீங்க மலைக்கு தானே ஹைக்கிங் போறீங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணா சொல்லுங்க, கண்டிப்பா நான் இங்கதான் இருப்பேன், உங்களுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும் போது மிலனோட ஃபியான்சே வந்து அந்த வயசானவர் பத்தி தப்பா பேசிடுவான். இதனால அவர் காண்டாயி அவங்க எல்லாரையும் கலாய்க்க ஆரம்பிச்சிருவாரு. அப்பதான் ஜெனிஃபரும் என்ன சொல்லுவானா, உங்க கண்ணு மஞ்சள் கலர்ல இருக்கு, உங்களுக்கு ஏதோ வியாதி இருக்கு, போய் டாக்டரை பாருங்க. அது மட்டும் இல்லாம நாங்க இங்க சும்மா குடிச்சிட்டு ஆட்டம் போட வரல, எங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கு, ட்ரீம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவரும் சிரிச்சுட்டு அவங்க ஒன்றும் சொல்லாம போயிடுவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க வெளியே வந்து பார்த்தா இவங்க காருக்கு பக்கத்துல ஒருத்தன் நின்னுட்டு இவங்க காரை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். இதனால மிலனோட பாய் ஃப்ரெண்டு யாரை நீங்க வந்து போடான்னு சொல்லி அவரோட சரக்கு பாட்டில் எடுத்து அவன் மேல தூக்கி போடுவாரு, அவனை திட்டுவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் காணாம போயிடுவான். நைட் அந்த ஹோட்டல்ல வந்து ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டு கொஞ்சம் அப்செட்டா இருப்பான். அதனால ஜெனிஃபர் நீ ஒன்னும் கவலைப்படாத, எனக்கு உன்னை ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அந்த டைம் அவங்களோட பெட்ரூமுக்கு வெளியே யாரோ அவங்கள வேடிக்கை பாக்குற மாதிரி தெரியும். டக்குன்னு மறைஞ்சிருவாங்க. காலைல ஜெனிஃபர் வாக்கிங் போகும்போது அங்க ஒரு லேடி அவங்க கையால செஞ்ச செயின் சில பொருட்கள்லாம் வித்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஜெனிஃபர் பாப்பா ரொம்ப அழகா இருக்கு, நான் அதை வாங்கணும்னு சொல்லி அதுல ஒரு பிரேஸ்லெட் மாதிரி இருக்கிற ஒண்ணு வாங்குவா. அங்க ஒரு குட்டி பொண்ணு இருப்பா. ஜெனிஃபரும் ஹாய் சொல்லுவா. அந்த பொண்ணு பயந்து போய் பின்னாடி உட்காருவா. ஜெனிஃபரோட கேங்ல இருக்கிறவங்க எல்லாருமே காலையில எட்டு மணிக்கே ஹைக்கிங் போகணும்னு சொல்லி பக்கவா ரெடியா எல்லாம் வெளியே வந்துருவாங்க. இப்போ அந்த மலைக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே ரசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வராங்க. சரி இதுக்கு மேல எவ்வளவு தூரம் தான் போறது போதும் அப்படின்னு சொல்லும் போதுதான் ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்ட் என்ன சொல்வானா, இந்த இடத்துல சிவில் வார் நடந்தது, அந்த இடத்துல சேதமான சில பொருட்களும் மலைகளும் இங்க இருக்கும், அதெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம், அது அழகா இருக்கும்னு சொல்லும் போது ஜெனிஃபர் இல்ல இதுக்கு மேல போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவா. எப்படியோ அவளையும் பேசி பிரைன் வாஷ் பண்ணிட்டு வான்னு சொல்லி அவங்களும் கூட்டிட்டு வந்துருவாங்க. இவங்களும் நடப்பாங்க நடப்பாங்க ரொம்ப தூரம் நடப்பாங்க. மிலாக்கு சுத்தமா பிடிக்காது. எவ்வளவு தூரம் தான் நடந்து போவீங்க அப்படின்னு பேசிட்டே வரும்போது டக்குன்னு அவ காலும் ஸ்லிப் ஆயிரும். அவ்வளவு பயந்து போயிடுவா. ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டு இன்னும் கொஞ்சம் கிட்ட தான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும்போது எல்லாமே ரொம்ப டயர்டா இருப்பாங்க. சரி நீங்க எல்லாம் திரும்ப ரிட்டர்ன் போய் கார்ல உட்காருங்க, நான் சில இடத்த பார்த்துட்டு வரேன் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது இப்போ சில சத்தங்கள் கேட்கும். அவங்க நின்று அந்த இடத்துல இருந்து வெட்டப்பட்ட மரத்துண்டு அவங்க நோக்கி வர ஆரம்பிக்கும். அவங்க எல்லாம் பயந்து போய் ஓட ஆரம்பிப்பாங்க. அப்போ அவங்க கேங்லயே ஒரு ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்களா பசங்க, அதுல தாடி வச்சுட்டு இருக்கிற ஓட முடியாம மரத்துல சாஞ்சு விழுந்துருவான். அவனை நோக்கி அந்த மரம் வெட்டப்பட்ட மரம் விழுந்துரும். அவன் நசுங்கி இறந்துருவான். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாமே கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அப்போ ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டு கண்ணை திறந்து பார்த்தா ஜெனிஃபர் வந்து மயங்கி கிடப்பா. அவளை எழுப்புவான். அந்த டைம்ல ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டோட ஒரு விரல் உடஞ்சி விழுந்திருக்கும். இப்படி ஆளுக்கு ஒருத்தவங்க எப்படியோ எழுந்து என்ன ஆச்சுன்னு பார்க்கும் போதுதான் அந்த மரத்துல நசுங்கி இறந்து போனவனோட பாய் ஃப்ரெண்ட் வந்து அழுக ஆரம்பிப்பான். இது எல்லாத்துக்கும் காரணம் ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டு தான் சொல்லி அவனை அவன் மேல கோவப்படுவான், அவனை அடிக்க போவான். ஆனா மிலாவோட ஃபியான்சே வந்து இதுக்கு இவன் காரணம் இல்லை, இது இது யாரும் நினைக்காத டைம்ல இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, அவன் காரணம் இல்லை, சரி ஓகே நம்ம ஆம்புலன்ஸ் கால் பண்ணலாம், இங்க என்ன முதல்ல கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அப்படி நடந்து போயிட்டே இருக்கும் போது அவங்களால ஒழுங்கா வந்த பாதையை கண்டுபிடிக்க முடியாது. இருட்டா இருக்கும், மழை பெய்யற மாதிரி இருக்கும். அங்கிருந்து ஒரு பையனும் இது எல்லாத்துக்கும் காரணம் ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டு தான், இவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அவனை அடிக்க வரான். எப்படியோ அவனை சமாதானப்படுத்திடுவாங்க. எங்கே கேம்ப் போட்டுக்கலாம், விடிஞ்ச உடனே காலை கிளம்பி போயிடலாம், இதான் நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்லி அந்த மலையிலே அவங்க கேம்ப் போடுவாங்க. அங்கே எல்லாமே தங்கிடுவாங்க. நைட் எல்லாம் தூங்கிக்கிட்டே இருக்கும் போதுதான் ஜெனிஃபரோட கண்ணுக்கு கேம்புக்கு வெளியே யாரோ இவளை கண்காணிக்கிற மாதிரி தெரியும். இவள இது வெறும் பிரம்மையா தான் இருக்கும்னு சொல்லி தூங்கிடுவா. காலையில விடிஞ்சதும் எல்லாம் வெளியே வந்து பார்ப்பாங்க. அப்பதான் மிலாவோட ஃபியான்சி என்ன பார்த்திருப்பானா, நம்ம நைட்டு தங்குனா இந்த இடம் கல்லறை அப்படின்ற வச்சுதான் அவன் பார்த்திருப்பான். அந்த டைம் தான் ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டு ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருப்பான். அந்த இடத்துல ஒரு நோட்டீஸ் மாதிரி இருக்கும். அங்க என்ன எழுதிருக்கும்னா, இது வேர்ல்டு வார் நடக்கிறதுக்கு முன்னாடி இங்க ஒரு ஃபவுண்டேஷன் இருந்தது, அமெரிக்காக்காரங்க இங்க வாழ்ந்திருந்தாங்க, அவங்களோட மக்கள்லாம் இங்க இருக்காங்க போல அப்படின்ற விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மிலாவோட ஃபியான்ஸ் என்ன சொல்லுவான்னா, இவங்க எல்லாம் இங்க அடிமையா தானே இருந்திருக்காங்க அப்படின்ட்டு அவன் நக்கலா பேசிட்டு அங்க வந்து போயிடுவான். அப்பதான் அங்க இருந்து ஒருத்தன் வந்து என்னோட போனை காணோம், ஜெனிஃபர் நீ எடுத்தியா அப்படின்னும் போது நான் எடுக்கல அப்படின்னும் போது எல்லாருமே அவங்க போனை தேட ஆரம்பிப்பாங்க. அப்பதான் அவங்களோட போனே இங்க இல்லைன்ற விஷயம் தெரியும். மிலாவோட ஃபியான்ஸ் என்ன சொல்லுவானா, மியாவெல்லாம் கடத்திட்டாங்க, அவளுக்கு ஆபத்து, நான் அவளை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லி அவன் ஓட ஆரம்பிப்பான். அவன் பின்னாடி ஜெனிஃபர், அவன் ஃபியான்சே, இன்னொருத்தவன் மூணு பேரும் சேர்ந்து ஓட ஆரம்பிப்பாங்க. அப்படி காட்டு நோக்கி ஓடும் போது அங்க அவங்க இவங்க சிட்டிக்குள்ள பார்த்த ஒரு பொண்ணு அங்க நின்னுட்டு இருப்பா. நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லி ஜெனிஃபர் பேசிட்டே இருக்கும் போது இந்த பொண்ணுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, இந்த பொண்ணை பிடிச்சா மிலா எங்க இருக்கான்னு தெரியும்னு சொல்லி அந்த பொண்ணை அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்காக அவன் ஓடுவான். அந்த பொண்ணை பயந்துட்டு வேகமா ஓட ஆரம்பிப்பான். அந்த பொண்ணுக்கு இதை பத்தி தெரியாது, அவளை விட்டுரு அப்படின்னு சொல்லி அவளும் ஓட ஆரம்பிப்பான். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும் போதுதான் டக்குன்னு இவனோட கால்ல யாரோ சங்கிலியை போட்டு இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குட்டி பொண்ணு அங்க வந்து ஓடிடுவா. ஜெனிஃபரும் இவனை பிடிக்கலான்னு பார்த்தா இவனை யாரோ வேகமா தர தரன்னு இழுத்து ஒரு குழிக்குள்ள இழுத்துருவாங்க. ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்ட் அவனை காப்பாத்தான் சொல்லி அந்த குழிக்குள்ள தலையை விட்டு பார்த்தா அதுக்குள்ள பாம்பு தான் இருக்கும். அவனால காப்பாற்ற முடியாது. அவனும் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணுவான். என்னாலதான் எல்லாருக்கும் இப்படி நடக்குது, நான் அவங்கள காப்பாத்தியாகணும்னு சொல்லி அவன் பைத்தியமே அங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜெனிஃபருக்கு கோவம் வந்துரும். இதுக்கு மேல நீ சொல்ற இந்த விஷயத்த நான் கேட்க விரும்பல, இந்த காட்டை விட்டு நம்ம போனாதான் உயிரோட இருக்க முடியும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அடையாளத்துக்காக ஒரு குச்சை நட்டு வச்சுட்டு அவ பேக் எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சிருவா. அப்படி அவங்க நடந்து போயிட்டே இருக்கும்போது அவங்க ஒரு விஷயத்த பார்ப்பாங்க. அங்க ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல ரொம்ப கூர்மையான ஆயுதங்கள், நிறைய மனுஷங்களோட கண்ணாடி, மொபைல், ஸ்லிப்பர் சொல்லி நிறைய இருக்கும். இதெல்லாம் பார்த்தா பாய் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க எல்லாம் ஹண்டர்ஸ் போல் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே எல்லா விஷயத்தையும் பார்க்கும் போதுதான் சத்தம் கேட்கும். என்ன நடக்குதுன்னு பார்த்தா அங்க ஒரு ரெண்டு வித்தியாசமான மனுஷங்க ட்ரெஸ் போட்டுட்டு மிலாவோட ஃபியான்சேவே தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த பாய் ஃப்ரெண்டுக்கு கோவம் வந்துடும். நான் அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கையில ஒரு கோடாலி எடுத்துட்டு அவனை கீழே போடுங்க, அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு மொழியில பேசுவாங்க. அது இவங்களுக்கு புரியாது. இவங்க பேசுற மொழியும் அவங்களுக்கு புரியாது. மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கும்போது மிலாவோட ஃபியான்சே அங்க இருந்த கோடால பிடிங்கிட்டு அங்க இருந்த ஒருத்தனை பார்த்து சரமாரியா தலையில அடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி அடிச்சு அடிச்சு அந்த தலை ரெண்டு துண்டா உடஞ்சிரும். டக்குன்னு பார்த்தா அவன் பக்கத்துல இருந்த ஒருத்தனை காணோம். ஜெனிஃபருக்கு பயம் வந்துடும். ஏன் இவ்வளவு அவசரப்பட்ட, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது எனக்கு தெரியல, நான் கண்ணை திறந்து பார்த்தா இவங்க என்னை தூக்கிட்டு போனாங்க, அதனால தான் நான் அவங்களை கொலை பண்ணேன், இவனுங்க தான் மிலாவை கொலை பண்ணியிருப்பானுங்க அப்படின்னு சொல்லி ஜெனிஃபர் நம்ம ஏதோ தப்பு பண்றோம், நம்ம மிகப்பெரிய தப்பு பண்றோம், நீ இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு பேசிட்டே இருக்கும் போது அந்த இடத்துல மிலா நடந்து வருவா. இதை பார்த்து அவன் ஃபியான்சிக்கு உனக்கு என்னாச்சு, நீ சாகலையா அப்படின்னும் போது அவ அந்த இறந்து போனவனோட முகத்தை பார்த்து கத்த ஆரம்பிச்சிருவா. என்ன காரியம் நான் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு அவ கத்தும் போது தான் அவன் ஃபியான்சாவும் உன்னை யாரோ தூக்கிட்டு போய் கொலை பண்ணிட்டாங்கன்னு நினைச்சு நான் இவனை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னும் போது என்னை யாருமே ஒன்றும் பண்ணல, காலை எழுந்தோடனே நான் பாத்ரூம் போகிறதுக்காக வெளியே போனேன், அந்த டைம் இது மாதிரி ட்ரெஸ் போட்டவங்கள நான் பார்த்தேன், பயந்து போய் ஒளிஞ்சிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இங்க வந்தேன், மற்றபடி நான் யாரும் எதுவுமே பண்ணல அப்படின்னு அவன் சொல்லுவா. இதெல்லாம் பார்த்த ஜெனிஃபரும் இவங்க இதுக்கு யாரும் கொலை பண்ணல, நம்ம தான் தெரியாம இவங்களை கொலை பண்ணிட்டோம், இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும் போதுதான் அங்க இருக்கிறவங்களும் இவங்க ரொம்ப மோசமானவங்க, இவங்க சில ட்ராப்லாம் வச்சு நம்மளை கொலை பண்ணிருக்காங்க, அது மட்டும் இல்லாம நம்ம ஃப்ரெண்டு ஆடம் இறந்துட்டான், நம்ம இங்க இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த காட்டை விட்டு வெளியே போறதுக்காக நடந்து போக ஆரம்பிப்பாங்க. இவங்க எல்லாம் நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்க ஒரு மரத்துல இருந்து ரெண்டு கண்ணை தேடுற மாதிரி காமிப்பாங்க. அவங்க பின்னாடி நடந்து வந்த ஒருத்தன் டக்குன்னு மறைஞ்சு போயிடுவான். இதை பார்த்த ஜெனிஃபர் அவனோட பாய் ஃப்ரெண்டும் இங்க ஆபத்து அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பிப்பாங்க. இங்க மிலாவும் அவனோட ஃபியான்சேவும் ஓட ஆரம்பிப்பாங்க. மிலாவோட ஃபியான்சே அவளை விட்டுட்டு இவன் வேகமா ஓடும் போது அவளுக்கு கோவம் வந்துரும். அதனால அவளும் பின்னாடி துரத்திட்டே ஓடும் போது அவ ஒரு குழிக்குள்ள விழுந்துருவா. அங்க ஷார்ப்பான சில கட்டைகள் இருக்கும், அது அவளோட உடம்பு கிழிச்சிடும். அவன் நீ இங்கே இரு, நான் அவனை காப்பாத்த யாரோ கூட்டிட்டு வரேன்னு சொல்லி அவன் விட்டுட்டு ஓடி போயிடுவான். அந்த இடத்துக்கு அதே மண்டையோடு போட்ட மனுஷங்க வந்து அவளை அம்பால குத்தி கொலை பண்ணிடுவாங்க. ஜெனிஃபரும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் வேகமா ஓடி போகும்போது டக்குன்னு அவன் பாய் ஃப்ரெண்டை யாரோ தூக்கிட்டு போயிடுவாங்க. இதனால ஜெனிஃபர் பயந்துட்டு ஒரு பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கும் போது அவளோட தலையில யாரோ வேகமா அடிச்சு அவளை மயக்க அடிக்க வச்சிருவாங்க. இங்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஜெனிஃபர் கண்ணை திறந்து பார்த்தா அவ இருட்டான ஒரு இடத்துக்குள்ள இருப்பா. அவ கையை கட்டப்பட்டு இருக்கும். அவளும் கத்துவா. டக்குன்னு மேல இருந்து ஒரு டோரை ஒருத்தவங்க ஓபன் பண்ணுவாங்க. யாருன்னா இவ ஒருத்தவங்க கிட்ட ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருப்பாள், அவங்க தான் மேல இருப்பாங்க. கத்தாத அவங்களுக்கு சாப்பாடு வேணுமா அப்படின்னு கேட்கும்போது என்னை விட்டுருங்க அப்படின்னும் போது கதவை டக்குன்னு அவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவளும் கத்துவாங்க, வந்து தப்பிக்க ட்ரை பண்ணுவான், ஆனா அவளால முடியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு மேல இருந்து கதவு ஓபன் பண்ணுவாங்க. இவளுக்கு சாப்பாடும் தண்ணியும் கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு நீ மேல ஏறி வா அப்படின்னு சொல்லுவாங்க. அவளும் மேல ஏறி வந்து பார்த்தா அங்க இவளோட பாய் ஃப்ரெண்டு, மிலாவோட ஃபியான்சே, இன்னொருத்தவங்க, இவங்க எல்லாரையும் வந்து கட்டி போட்டு நிக்க வச்சுட்டு இருப்பாங்க. அந்த லேடி எல்லாரோட முகத்தை மூடிட்டு நடங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. எல்லாமே நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்க யாருக்கும் தெரியாத ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் பார்த்தா அங்க நிறைய மக்கள் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஜெனிஃபர் பார்த்துட்டே வருவா. அப்பதான் இந்த லேடியும் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த இடம் இருட்டா இருக்கும். அங்க நிறைய அந்த காலத்துல வாழ்ந்த மனுஷங்களோட போட்டோஸ் தான் இருக்கும். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அவங்க எல்லாரையும் முட்டி போட சொல்லுவா. அப்போ ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்ட் ஒபே பண்ண மாட்டான். முட்டி போறியாருன்னு சொல்லி அவனை அடிப்பாங்க. அதுக்கடுத்து அவனும் முட்டி போடுவான். அப்போ அந்த இடத்துக்கு இந்த ஃபவுண்டேஷனோட தலைவர் ஒருத்தர் வருவார். அவர் என்ன சொல்லுவார்னா, இது ஒரு கோர்ட், நீங்க உண்மையை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு எங்களோட மக்களை ஒருத்தனை கொலை பண்ணுது அப்படின்னு சொல்லும் போது அங்க இருந்தவங்களாம் நாங்க யாரையும் கொலை பண்ணல, எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லும் போதுதான் எவிடன்ஸ்க்கு வந்து சில பேரை கூப்பிடுவாங்க. ரெஸ்டாரண்ட் போயிட்டு அந்த பேர் கார் பக்கத்துல ஒருத்தன் நின்னால அவன் வந்து சொல்வான், நான் இவங்க காரை பார்த்தேன், அப்ப இவன் வந்து என்கிட்ட தப்பா பேசினா, இவன்கிட்ட இருந்து அந்த சரக்கு பாட்டில் எடுத்து என்ன அடிக்க வந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். இன்னொருத்தவன் என்ன சொல்லுவான்னா, நாங்க வந்து வேட்டையாடுறதுக்காக நிறைய ட்ராப்லாம் வச்சுட்டு இருந்தோம். அப்படி ஒரு ட்ராப்ல மிலாவோட ஃபியான்சே இருந்தான், அவனை காப்பாத்தி நாங்க வெளியே விடலாம்னு தான் கூட்டிட்டு போனோம். அதுக்குள்ள அவன் என்னோட அண்ணனை வந்து கொலை பண்ணிட்டான், அவனை நான் சும்மா விட மாட்டேன், நான் அவங்க கிட்ட இங்க இருந்து போயிருங்கன்னு நான் சொல்லி புரிய வைக்க பார்த்தேன், ஆனா அவங்க எங்க பேச்சே கேட்கல அப்படின்னு அவங்களோட வாதத்தை அவங்க ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆனாலும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் நாங்க கொலை பண்ணல, நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க, இது ஒரு தற்காப்புக்காக தான் நாங்க பண்ணோம், எங்க உயிரை காப்பாத்தணும், நாங்க வேணும்னே யாரையும் கொலை பண்ணலன்னு சொல்லி ஜெனிஃபரும் சொல்லுவான், அவனும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஃபவுண்டேஷனோட தலைவர் என்ன சொல்லுவாருன்னா, அங்க வந்து ஒரு குட்டி பொண்ணை கூப்பிடுவாரு. அந்த பொண்ணை கூப்பிட்டு உண்மையாவே அவரை யார் கொலை பண்ணா அவனை காமின்னும் போது அந்த மிலாவோட ஃபியான்சேவை கை காமிச்சிருவான். மிலாவோட பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான்னா கத்தி எடுத்து அந்த பொண்ணை பிடிச்சு வச்சிருவான். என்னை விட்டுருங்க, இவங்களை வேணா வச்சுக்கோங்க, நான் எங்காவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தலைவருக்கு செமையா கோவம் வந்துடும். அப்போ அந்த குட்டி பொண்ணு என்ன பண்ணுவான்னா அவகிட்ட இருக்க கத்தி எடுத்து அவன் காலில் குத்திடுவான், அவனை பிடிச்சு வச்சிருவாங்க. இப்போ ஜெனிஃபரையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல விட்டுருவாங்க. கண்ணை திறந்து பார்த்தா மிலாவோட ஃபியான்சேவை படுக்க வச்சிருவாங்க. இவங்க எல்லாரையும் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. அப்போ தலைவர் என்ன சொல்லுவாருன்னா, ஜெனிஃபரை பார்த்து இவன் எப்படி கொலை பண்ணான் அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்ல மாட்டா. அதுக்கு அடுத்தது தலையில அடிச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவரும் தலையில வேகமா அவனை அடிச்சு அடிச்சு அவனை கொலை பண்ணிடுவாங்க. அதை பார்த்து அவங்க எல்லாம் பயந்து போயிடுவாங்க. அப்ப அந்த தலைவர் என்ன சொல்லுவாருன்னா, இங்க எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பழங்கள் உணவுகள்லாம் கிடைக்கும், இங்க ஒரு பஞ்சம் கிடையாது, இங்க யாருக்கும் வியாதி கிடையாது, இங்க யாருக்கும் வாரம் கிடையாது, ஒருத்தங்களை ஒருத்தங்க வெறுக்க மாட்டாங்க, நாங்க சந்தோஷமா நிம்மதியா ஒற்றுமையா இருக்கிறோம், இதுதான் நாங்க அப்படின்னு அவரு சொல்லுவாரு. இப்ப அவங்க மூணு பேரும் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. அதுல இருந்த ஒருத்தனோட கண்ணுல தலைவர் வந்து அங்க இருந்த ஒரு இரும்பு கம்பியை நல்லா சூட வச்சு அதுல அவங்க மூணு பேர்ல ஒருத்தனோட கண்ணுல வைக்கிறதுக்காக வருவாரு. அவன் ஓடி போவான். ஆனா பிடிச்சு அவனோட ரெண்டு கண்ணுலயும் கண்ணு தெரியாத அளவுக்கு அந்த கம்பியை வந்து கண்ணுல வச்சு விட்டுருவாரு. அவன் கத்துவான். அவனை எடுத்துட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அடுத்தது ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவன் கண்ணுல அந்த கம்பியை வைக்க வருவாரு. ஆனா அவ என்ன சொல்லுவானா, இவனை நீங்க இப்படி பண்ணாதீங்க, இவனை நீங்க உங்க ஃபவுண்டேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, இவன் வந்து லாபமே பார்க்காத சமூகத்துக்கு தேவையான விஷயத்த வந்து ஃப்ரீயாவே பண்ணி தருவான், இவனுக்கு நிறைய விஷயம் தெரியும், கிளைமேட் சேஞ்ச் பத்தியும் தெரியும், இவனை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்களே யோசிப்பாங்க. இவனை நம்ம கொலை பண்றதுக்கு பதில் இவனை ரொம்ப யூஸ் பண்றதுக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி அவன் கிட்ட கேட்பாங்க. அவனும் வந்து ஓகேன்னு ஒத்துப்பான். அவனை கொலை பண்ணாம இவங்கள ஒருத்தனும் அவனை ஏத்துப்பாங்க. சரி அப்ப நீ அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லுவான்னா, எங்க ஃபேமிலி இது வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு நோயும் இல்லை, அதனால நான் யாராவது இங்க இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவங்களுக்கு குழந்தை பெற்று தரேன், அவங்களுக்கு மனைவியா நான் இருக்கிறேன் அப்படின்னு அவ சொல்லுவா. அதனால அவளோட உடம்பெல்லாம் செக் பண்ணுவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் அவங்க ஃபவுண்டேஷன்ல உறுப்பினரா ஏத்துப்பாங்க. ஜெனிஃபர் அவன் பாய் ஃப்ரெண்டு கிட்ட என்னை மன்னிச்சிரு, என்னை வெறுத்துறாத, உன்னோட நல்லதுக்கு தான் நான் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லும் போது அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான். அங்கிருந்த ரெண்டு பேரும் வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆகலாமான்னு சொல்லி அவனும் கூட்டிட்டு போயிடுவாங்க. அங்க ஒரு லேடி வந்து வா என் கூட அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க விட்டுருவா. அங்க இவன் நின்னுட்டே இருக்கும்போது அங்க ஒருத்தரோட குரல் கேட்கும். என்னோட மனைவி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டா, எனக்கு மனைவியே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது இவளுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுரும். ஐயோ ஏதோ பிரச்சனை ஆக போகுதுன்னு பார்த்தா அங்க இருக்கிற ஒரு தலைவர் தான். அவர் வந்து பேசிட்டே இருக்கும்போது சரி உங்களுக்கு நான் மனைவி ஆகுறேன்னு இப்போ கரண்ட்ல நடக்கிற விஷயத்த காமிப்பாங்க. அவங்க அப்பா கார் ஓட்டிட்டே போவாரு. ஒரு ரெஸ்டாரண்ட் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அங்க அந்த பாட்டி வருவாங்க. அவங்க இந்த காட்டுக்குள்ள ஒரு அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் இருக்கு, அவங்க ரொம்ப வருஷமா இங்க இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லும் போதுதான் இவங்க இருக்கிற விஷயத்த நீங்க ஏன் போலீஸ் கிட்ட சொல்லலைன்னும் போது அவங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அவங்க ஒண்ணு அவங்க வேலை ஒண்ணுன்னு இருப்பாங்க அந்த பாட்டியும் சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவாங்க. இப்போ உங்க அப்பா கார் எடுக்கலான்னு வெளியே வந்து பார்த்தா அங்க ஆல்ரெடி அந்த ஹோட்டல்ல இருந்த அந்த வயசானவர் அவங்க கூட இருக்கவங்க கூட்டிட்டு வந்து இவரை போட்டு செம்ம அடி அடிப்பாரு. எங்கிட்ட திமிரா பேசினா இந்தா வாங்கிக்கோன்னு சொல்லி அவரோட வாயிலே போட்டு செம்ம அடி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம் போலீஸும் வருவாங்க. இவங்க அப்பா ஹெல்ப் மீன்னு கூப்பிடுவாரு. ஆனா அவங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி அங்கிருந்து போயிருவாங்க. அடியெல்லாம் வாங்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்து முகத்தை கழுவாரு. ஒரே ரத்தமா இருக்கும். தன்னோட பொண்ணை காப்பாத்தியே தீரணும்னு சொல்லி ஹைக்கிங் பண்றதுக்கான தேவையான பொருளை எடுத்துட்டு காலை கிளம்ப பாப்பாரு. ஆனா அங்க இருக்கிற அந்த ஹோட்டல்ல அந்த பாட்டியும் எதுக்கு போறீங்க, அதுதான் நான் ஆபத்துன்னு சொல்லிட்டேனே, என் பேச்சு கேட்க மாட்டீங்களா, என் பொண்ணை காப்பாத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கிளம்புவாரு. அந்த பாட்டியும் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லி அவங்களும் அந்த கார்ல ஏறி வருவாங்க. அந்த பாட்டியை ஒருத்தவங்கள மீட் பண்ணுவாங்க. இவங்க இங்க இருக்கிற ஹண்டர்ஸ், இவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் அந்த ஆளுக்கு சில பணத்தை கொடுப்பாங்க. அவர்கிட்ட நீங்க எதுக்கு ஹண்டிங் பண்ண வரீங்க, அது ஆபத்தான இடம் தெரிஞ்சு அப்படின்னும் போது என்னோட பையனோட ஸ்கூல் ஃபீஸ்லாம் நான் கட்டணும், அதுக்காக தான் இந்த ப- இந்த விஷயத்த நான் பண்றேன், இது பாருங்க ஒரு நாள் நான் அந்த இடத்துக்கு போகும்போது எனக்கு அடிபட்ட காயம் தான் இதுன்னு சொல்லி ஒரு சரி நாளைக்கு ரெடியா இருங்க போகலாம் அப்படின்னும் போது இல்லை எனக்கு இப்பவே போகணும் அப்படின்னு சொல்லும் போது அவரும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் இப்ப கிளம்பி அந்த காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள போகும்போதே அந்த ஹண்டரும் இந்த இடம் எவ்வளவு ஆபத்தானது, இங்க எவ்வளவு ட்ராப் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா காமிச்சிட்டு வராரு. அப்படி அவங்க நடந்து போயிட்டே இருக்கும்போது அவங்க பையன் தெரியாம ஒரு குழிக்குள்ள விழுந்துருவான். தன் பையனை காப்பாத்தணும்னு சொல்லி அவரு அவனை மேல தூக்க ட்ரை பண்ணுவாரு. அப்போதான் அவர் கால் பக்கத்துல ஒரு கயிறு இருக்கிறத காமிப்பாங்க. அவள எவ்வளவு பெரிய ஹண்டரா இருந்தாலும் அந்த இடத்துல கயிறு இருக்குன்ற விஷயம் அவர் மறந்து போயிடுவாரு. அதனால அந்த கயிறை தொற்றுவாரு. அதனால மேல இருந்த ஒரு பலகையில இருக்கக்கூடிய இரும்பான கம்பி அவர் மேல விழுந்து நசுங்கிறோம். இந்த டைம்ல அவங்க அப்பா மட்டும் தப்பிச்சிருவாரு. அந்த ஹண்டரும் அவங்க பையனும் அங்கேயே இறந்துருவாங்க. அவர்கிட்ட இந்த கன்னை மட்டும் எடுத்துட்டு அவரு காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிப்பாரு. அப்படியே அவர் நடந்து போயிட்டே இருக்கும்போது அவங்க பொண்ணு இருக்கக்கூடிய அந்த ஃபவுண்டேஷன் கிட்ட அவர் வந்துருவாரு. இதுக்குள்ள எப்படி போறது அப்படின்னு பார்க்கும்போது அங்க சில சத்தங்கள் கேட்கும். திரும்பி பார்த்தா ரெண்டு பேர் வந்து அவரை அடிச்சு உள்ள எடுத்துட்டு போயிருவாங்க. உள்ள போன அவரும் அதெல்லாம் பார்த்து என்ன இங்க வித்தியாசமா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாரு. அங்க இருக்கிற மக்கள்லாம் இவரை பார்த்து கத்தவும் திட்டவும் ஆரம்பிப்பாங்க. என்கிட்ட வராதீங்க, என்கிட்ட கன் இருக்கு, என் பொண்ணு எங்க அப்படின்னு சொல்லி அவரு ஷூட் பண்ணுவாரு. அங்க ஜெனிஃபரோட பாய் ஃப்ரெண்டும் இருப்பான். அவன்கிட்டயும் உங்க அப்பா உனக்கு என்ன ஞாபகம் இருக்காப்பா, நான் ஜெனிஃபரோட அப்பா, என் பொண்ணு எங்க இருக்கா அப்படின்னும் போது அவனும் அந்த மக்களோட மக்களா ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் நிற்பான். டக்குன்னு அவரை யாரோ அம்பால குத்திருவாங்க. யாருன்னு பார்த்தா ஜெனிஃபர் தான் அங்க நடந்து வந்திருப்பா. அவங்க பொண்ணு அவங்க அப்பா பார்த்து ஒண்ணுமே சொல்லாம நின்னுட்டு இருப்பா. அப்பதான் அந்த ஊர் தலைவர் வருவாரு. அவரை பார்த்தோன்னே என் பொண்ணுக்கு என்னடா பண்ணி வச்ச அப்படின்னு கேட்கும்போது, இவ உன் பொண்ணு கிடையாது, என்னோட மனைவி. இவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அந்த கில்ட்டி போகணும்னு சொல்லி தான் இந்த இடத்துல இருக்காங்க, இனிமேட்டு அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிருவாங்க. எங்க ஜெனிஃபரை காமிக்கிறாங்க. அந்த தலைவரும் உங்க அப்பாவை நாங்க இங்க பிடிச்சு வச்சுட்டோம், உனக்கு கஷ்டமா இல்லையான்னு கேட்கும்போது, இல்லை நான் தானே இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன், இது என்னோட சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவ இருக்கா. இப்போ அவங்க அப்பா காமிக்கிறாங்க. அவளை ஒரு இருட்டான இடத்துல எப்படி ஜெனிஃபரை பிடிச்சி வச்சாங்களோ அதே மாதிரி இவரையும் பிடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப டக்குன்னு கதவு திறக்கும். யாருன்னு பார்த்தா ஜெனிஃபர் தான். அப்பா சைலண்டா இருங்க, இங்கேருந்து நம்ம தப்பிச்சு போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்கிற அந்த வீட்டுக்குள்ள போவாங்க. டக்குன்னு யாரோ ஜெனிஃபரோட கழுத்துல கத்தி வைப்பாங்க. யாருன்னு பார்த்தா அவன் பாய் ஃப்ரெண்ட் தான். இங்கேருந்து நான் தப்பிச்சு போக போறோம், இதான் நல்ல சான்ஸ், வா நம்ம போலான்னும் போது நான் வரல, எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நான் இங்கே தான் இருக்க போறேன் அப்படின்னும் போது உன் தலையெழுத்து நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவளும் அவங்க அப்பாவும் அங்க வந்து கிளம்பி போக பார்ப்பாங்க. அப்ப பார்த்தா அந்த மெயின் கேட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். எப்பவுமே அது ஓப்பனா தான் இருக்கும். இந்த வாட்டி ஏன் அது மூடி இருக்குன்னு தெரியலேன்னு பார்த்தா அங்க அந்த குட்டி பொண்ணு இருப்பா. உனக்கு இங்க வந்து தப்பிக்க ஏதாவது இடம் தெரியுமா, எனக்கு உதவி பண்ணு அப்படின்னும் போது அவ்வளோ ஒரு வழியை காமிப்பா. எதுனா தலைவர் ஒரு ரூம்ல இருப்பார்ல அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு அவ கூட்டிட்டு போகும்போது இவளுக்கு ஒன்றும் புரியாது. இங்கே வழி இருக்குன்னும் போது ஆமா இந்த வழியை தான் உங்களால தப்பிச்சு போக முடியும் அப்படின்னும் போது நீ எங்க கூட வரியா அப்படின்னு, இல்ல நான் வரல அப்படின்னு அவங்க அப்பாவும் அவங்க பொண்ணும் அந்த வழியா தப்பிச்சு போகலான்னு போகும்போது அங்க ஒருத்தன் வந்து நிப்பான். இவன் கிட்ட மாட்டினா ரொம்ப தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி கன் எடுத்து அவனை போட்டு தள்ளிட்டு அவங்க அப்பாவும் அந்த பொண்ணும் அந்த கருப்பான டோர் வழியா போக ஆரம்பிப்பாங்க. அந்த வெளிச்சத்துல அவங்க போயிட்டே இருக்கும்போது அங்க நிறைய மனுஷங்க கண்ணெல்லாம் எரிஞ்சு போன நிலைமையில எல்லாத்தையும் தடவி தடவி நடந்து போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்க அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது தான் அவ கூட ஹைக்கிங்க்கு வந்த அந்த பையன் அங்க இருக்கிறதா அவ பாப்பா. நீ தினம் தினம் இங்க இருந்து கஷ்டப்படுறதுக்கு நீ இறந்தே போயிடான்னு சொல்லி கன் எடுத்து அவனை ஷூட் பண்ணிடுவா. அந்த வழியா வெளியே போயிடுவாங்க. வெளியே வந்து பார்த்தா அங்க ஒரு மிகப்பெரிய குழி இருக்கும். இங்க இருந்து தப்பிக்க முடியாது, எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்க்கும்போது அங்க ஒரு லேடி வந்து இவளை கொலை பண்ண ட்ரை பண்ணுவா. மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டு கீழே விழுந்துருவாங்க. பார்த்தா அந்த லேடி தான் அடிபட்டு விழுந்திருப்பா. அவளும் அப்பா எங்க இருக்கீங்கன்னு பார்த்தா அவங்க அப்பா அவங்க பொண்ணை காப்பாத்துறதுக்காக அந்த குகைக்கு அடியில நடந்து வந்துகிட்டு இருப்பாரு. அப்படியே அவர் நடந்து வந்துட்டே இருக்கும் போது அந்த லேடி அவங்க அப்பாவை கொலை பண்ண வருவா. அவங்க அப்பா அவனை போட்டு தள்ளிடுவாரு. கடைசியில இவங்க பொண்ணுங்க வந்து தப்பிக்கலாம்னு பார்க்கும்போது அந்த பொண்ணுகிட்ட ஒருத்தர் தப்பா நடந்துக்க வருவான். அவனையும் அவ குத்தி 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 அப்படியே கொலை பண்ணி உங்களால என் சந்தோஷம் போச்சு எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டே இருப்பான். டக்குன்னு அவங்க அப்பா வந்து ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அவங்க பொண்ணை தூக்கிட்டு போவாரு. அப்படியே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருந்து நகர்ந்து போகும்போது நிறைய ஆட்களை அவங்கள பிடிக்கிறதுக்காக வந்துருவாங்க. இங்க இருந்து தப்பிக்க முடியாது, இதுக்கு ஒரே வழி இதுதான் சொல்லி அவகிட்ட இருந்து அம்ப வச்சு அங்க இருக்க எல்லாரையும் எல்லாரையும் கொலை பண்ணிட்டே வந்துகிட்டு இருப்பா. அப்படியே வந்துட்டே இருக்கும்போது அங்க ரெஸ்டாரண்ட்ல அவங்க அப்பாவை அடிச்சாங்களே அந்த கேங் வந்துருவாங்க. என் அப்பா ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இவ அவங்கள தாக்குறதுக்கு வருவா. ஆனா அந்த வயசானவர் இல்ல இல்ல நாங்க உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம், உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம், என்னோட நெய்பர் ஒருத்தன் இப்படிதான் காணாம போயிட்டான், உங்களை நாங்க பத்திரமா சிட்டியில போய் விட்டுருவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்களோட அடியாட்கள் வந்து அங்க இருக்கவங்க எல்லாரையும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அந்த வயசானவர் கன் எடுத்துட்டு அவங்க அப்பாவையும் ஜெனிஃபரையும் கார்ல கூட்டிட்டு போவாரு. அப்படி போகும்போது அந்த காட்டை எரிச்சிட்டு போயிருவாங்க. அப்படியே அந்த காட்டை எரிக்கும் போது அந்த இடத்துல ஒருத்தன் வந்து நிப்பான். யாருன்னா அந்த ஊர் தலைவன் தான். அவன் ஜெனிஃபரை பார்த்துட்டு அப்படியே கொலை வெறியில முறைப்பான். ஜெனிஃபரும் ஒன்றும் சொல்லாம அந்த காரை ஓட்டிட்டு அந்த காட்டுல இருந்து தப்பிச்சு போயிருவாங்க. கார் ஓட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ சில நாட்கள் கழிச்சு காமிக்கிறாங்க. ஜெனிஃபர் கார் ஓட்டிட்டே வருவா. ஜெனிஃபரோட ஆசை என்னன்னா அவ வந்து ஒரு கெஃபே வைக்கணும்ன்றதான். ஸோ அவங்க அப்பா அவளுக்காக அந்த ஷாப் வந்து ரெடி பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அதுக்கான ப்ளூ மேப்ல எடுத்துட்டு வந்து கொடுப்பான். நல்லா பண்ணுங்கப்பா, சரி நம்ம நைட் வந்து படம் பார்க்க போலாம், ரெடி ஆயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜெனிஃபரும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இப்போ அந்த ஊர் தலைவன் அங்க வந்து உட்காந்துட்டு இருப்பான். ஜெனிஃபரோட அம்மா, அதாவது இவங்க ரெண்டாவது அம்மா, அவங்களோட பையனா அந்த ரெண்டு பசங்களும். ஜெனிஃபரோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க தான் பக்கத்து வீட்டு நெய்பர், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தாங்க, அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னும் போது அவரும் உங்க காஃபி நல்லா இருக்கு அப்படின்னும் போது நீங்க டின்னருக்கும் இங்கே இருங்களேன் அப்படின்னும் போது அவரும் கண்டிப்பா இருப்பேன், ரொம்ப தூரம் வந்து டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன், டயர்டா இருக்கு வேற அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது ஜெனிஃபரை பார்த்து என்ன நீங்க இப்போ பிரெக்னெண்டா இருக்கீங்களா, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லும் போது ஜெனிஃபரும் இருங்க வரேன்னு சொல்லி வாஷ்ரூம் போய் வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருவா. கத்தியோட வெளியே வருவா. வந்து மரியாதையா இங்க வந்து போயிரு, என் ஃபேமிலி ஒன்றும் பண்ணாதன்னும் போது நீ என் கூட வரணும், நம்மளோட குழந்தை உன் வயிற்றுல இருக்கு, அந்த குழந்தை நான் எடுத்த பிறகு உன்னை நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு அவன் சொல்லும் போது அவ அப்படியே ஓடி வந்து எல்லாரையும் அடிக்க வருவா. அவன் தூக்கி போடுவான். அங்க இருக்கிற எல்லாரையும் போட்டு தள்ளிடுவான். இவ கோவத்துல கத்தி எடுத்து அந்த தலைவரோட தலையிலே குத்திடுவா. இப்போ கணத்தை வந்து பார்த்தா இதெல்லாம் கனவு தான், இந்த பாரு என் ஃபேமிலி ஒன்றும் பண்ணிடாத, நான் உன் கூடயே வரேன் அப்படின்னு அவ சொல்லுவா. இப்போ ஜெனிஃபர் அந்த குட்டி பொண்ணு அவங்க தலைவர் வெளியே வந்து பார்த்தா பெரிய ஒரு வேன் இருக்கும். அவங்க ஊர் மக்களும் கூட்டிட்டு வந்துப்பான் போல. அப்படியே அவங்க அந்த வேன்ல ஏறி போறாங்க. இதுக்கு அடுத்து என்ன இருக்கும்னு நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ ஜெனிஃபர் அந்த பொண்ணை கூட்டிட்டு அவ வீட்டை நோக்கி போறா. செம்ம எண்டிங்ல இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல படத்தோட உங்களை சந்திக்க வரேன். Until then, bye bye.